يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ويطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹுவினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் இன்று துல்ஹஜ் ஒன்றாவது நாளிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். இந்த துல்ஹஜினுடைய முதல் 10 நாட்கள் மிகவும் சிறப்புக்குரியதாகவும் அல்லாஹ்விடத்திலே ஏனைய நாட்களை விடவும் அந்த நாட்கள் செய்யக்கூடிய இபாதத்துக்களை விடவும் இந்த முதல் 10 நாட்களும் இந்த முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய இபாதத்துக்களும் அல்லாஹ்விடத்தில் மிகவும் ஏற்றமுடையதாக அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது. பொதுவாக வழக்கமாக நம்ம சில அமல்கள் செய்து கொண்டு தான் இருப்போம். திக்ர் செய்கிறது, குர்ஆன் ஓதுறது, சதக்கா கொடுக்கறது, முன்னும் பிற நல்ல நல்ல விஷயங்களில் ஈடுபட்டிருப்போம். ஆனால் அதே காரியங்களை இந்த 10 நாட்களில் அல்லாஹ்விடத்தில் இதுக்கு அதிகமான கூலி இருக்கின்ற செய்தியை தெரிந்து கொண்டு அந்த எண்ணத்துடன் செய்யும் பொழுது அதற்கான நன்மதிப்பு அல்லாஹ்விடத்தில் கூடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், வல் ஃபஜர் வல் லைலி அஷர் வஷ்ஷபிகி வல் வத்ர் வல் லைலி இதா யஷர் ஹல்பி தாலிக கசமல் லிதி ஹிஜர்.
அதிகாலையினுடைய அந்த நேரத்தின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக, இரட்டையின் மீதும் ஒற்றையின் மீதும் சத்தியமாக, செல்கின்ற இரவின் மீது சத்தியமாக, இதில் அறிவுடையோருக்கு போதுமான சத்தியம் இருக்கிறதல்லவா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கேள்வி ஒன்றை கேட்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதன் மீதெல்லாம் எப்பொழுதெல்லாம் சத்தியம் செய்கின்றானோ அது உண்மையிலேயே மிக பிரம்மாண்டமான பொருட்களையும் பிரம்மாண்டமான விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். நம்ம சத்தியம் பண்ணுற மாதிரி அல்லாஹ் சத்தியம் பண்ணுறதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் எதையெல்லாம் சத்தியம் பண்ணுறானோ ஏன் இந்த இடத்துல இதை சத்தியம் பண்ணுகின்றான் என்பதை நாம் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். பார்த்தோம்னு சொன்னால் அது நமக்கு விளங்கும். ஆகையால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த சத்தியங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல்ல அதிகாலையின் நேரத்தின் மீது சத்தியம் செய்கின்றான். அதிகாலைன்னா நமக்கு வழக்கமாக அலாரம் வச்சுட்டு எழுந்திரிச்சிட்டு தொழக்கூடியவன் தொழுவோம், இல்லைன்னா 8 மணி வரை தூங்கிட்டு கடைக்கு வந்து கல்லாவை திறந்து செய்வோம், அங்கே அல்லாவை தேடிக்கிட்டு இருப்போம் கல்லாவுக்குள்ளே. இது வழக்கமான ஒன்று. ஆனால் நம்ம பார்க்குற அந்த அர்த்தத்தில் அல்லாஹ் சொல்லலை. ஒரு காலை விடுகிறது என்று சொன்னால் உயிரோடு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அதை அடைந்து கொள்ள முடியும். நேற்று இரவு மரணிச்சவருக்கு என்ன இருக்குது, இந்த காலை கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ ஒரு சூரியன் உதயம் என்பது, ஒரு அதிகாலை என்பது, அந்த அதிகாலையில் நாம் அதிகாலை சந்திப்பது என்பது நாம் உயிருடன் அல்லாஹ் நம்மை நீட்டி வைத்திருக்கின்ற ஆயுளை பற்றி சொல்கின்றது. நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாளைக்கு ஃபஜர், நாளைக்கு காலை நமக்கு கிடைக்குமா தெரியாது, இன்றைக்கி அசர் கிடைக்குமா தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்போ ஒரு நாள் விடிந்து அந்த நாளின் துவக்கமான அதிகாலை பொழுது சூரியன் உதித்து விட்டால் அந்த வேளையை நெருங்கும் பொழுது ஒரு அடியான் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாளை நான் அல்லாஹுவை சந்திப்பதையும் அல்லாஹ் விரும்புவதையும் நான் எடுத்துக்கொண்டு இந்த நாளை பயன்படுத்திக் கொள்வேன் என்ற உறுதியுடன் அந்த நாளை தொடங்க வேண்டும். அதனால தான் அந்த அதிகாலையின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். அதோடு மட்டும் இல்லாமல் ஒற்றைப்படையின் மீதும் நெற்றைப்படையின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். அதோடு மட்டும் இல்லாமல் சென்றுவிட்ட இரவின் மீதும் சத்தியம் செய்கின்றான். இரவு சென்றால்தான் பகல் வரும், அதிகாலை வரும். அதனால் பாருங்கள், அதிகாலையையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சென்ற இரவையும் என்ன செய்கிறான், நமக்கு பயன்படுத்துகின்றான். அப்போ இரவுக்கும் அந்த ஃபஜருக்கும் இடையில் உள்ள எந்த நேரம்? தஹஜ்ஜுடைய நேரம். இரவுக்கும் சென்றுவிட்ட இரவுக்கும் வந்துவிட்ட பகலுக்கும் அதிகாலைக்கு இடையில் எந்த நேரம் இருந்தது?
தஹஜ்ஜுடைய நேரம் இருந்தது. நாம் உறங்குகின்ற உறக்கத்தில் விழித்து எழுந்து அல்லாஹ்வை வணங்குகின்ற நேரம். அப்போ அதன் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்கிறான், நமக்கு ஒரு விஷயத்தை பொறுத்துகின்றான். ஆகையால் ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் இரவும் அத்தாட்சி, பகலும் அத்தாட்சி. இரவு நேரத்தில் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்ட அந்த மூன்று இரவின் பகுதிகளும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாகத்தான் இருக்கிறது. மூமின்களுக்கு மட்டும்தான் இது விளங்கும். அப்போ நாம் வந்து அல்லாஹ் ஒரு விஷயத்தை சத்தியமிட்டு சொன்னதுனால அதை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசியில் அஞ்சாம் வசனத்துக்காக நம்ம இந்த சத்தியமெல்லாம் அறிவுடையருக்கு போதுமான அத்தாட்சி இல்லையான்னு எவ்வளோ அழகான கேள்வி வைக்கிறான். அப்போ அல்லாஹ் ஏன் சத்தியம் செய்கின்றான் இதன் மீது என்பதை விளங்கி கொள்ள மறுத்தால் நாம் அறிவற்றவர்கள் என்பதை ஆகிவிடும். அதனால தான் அந்த வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போடுகின்றான். அப்போ அதில் சொல்லக்கூடிய இரண்டாவது வசனத்தில் முதல் 10 இரவு என்று சொல்லக்கூடிய இந்த 10 இரவை ஏகோபித்த கருத்தாக துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாளினுடைய 10 இரவு தான் என்று எல்லோரும் கூறுகின்றார்கள். எனவே அந்த 10 இரவின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான், அல்லாஹ் விருப்பமிக்க இரவாக. அப்போ இந்த இடத்துல நாம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு காரியத்தை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்தினுடைய முக்கியத்துவம் உணர்ந்தால்தான் அதற்கு நாம் நல்ல முறையில் தயாராகும். நமக்கு பேசிக்கலாக வந்து பிரச்சனை எங்கே இருக்குன்னா முக்கியத்துவத்தை உணரால தான். இப்போ நம்ம முக்கியத்துவத்தை எப்பமெல்லாம் உணர்ந்தோம் தெரியுமா? நாளை காலையில் நம்ம வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம், இன்றைக்கி நைட்டில் தூங்குவோமா? நாளைக்கு அதிகாலை பிளைட்டு பிடிக்கணும், இன்றைக்கி எப்படி இருப்போம்? நாளை காலையில் பெருனா இன்றைக்கி இரவு எப்படி இருப்போம்? அப்போ எதையெல்லாம் எதிர்பார்க்கின்றோமோ, எதையெல்லாம் ரசிக்கின்றோமோ, எதையெல்லாம் விரும்புகின்றோமோ அப்பொழுது அதற்கேற்ப நம்மை மாற்றிக்கொள்வோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் மாற்றமே இல்லை அப்படின்னு சொன்னால் நாம் எதையுமே விளங்காதவர்களாக இருக்கின்றோம் என்பதுதான் பொருள். இப்போ அல்லாஹ் இன்னொரு விஷயத்தை உள்ளச்சம் உடையவர்களை, இறைச்சம் உடையவரை பற்றி சொல்லுதா என்ன தெரியுமா? அல்லதீன் அவர்கள் எப்பேற்பட்டவர் தெரியுமா? எழுநூன அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜூன். உள்ளச்சம் உடையவர்கள் அவர்கள்தான் அல்லாஹ்வை நாங்கள் நிச்சயமாக சந்திப்போம் என்றும் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்பதை உறுதியாக நம்பக்கூடியவர்கள். அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை நன்றாக கவனிக்க. உள்ளச்சம் உடையவருக்கு அல்லாஹ் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லித்தரான். அவன் உள்ளச்சம் உடையவர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அல்லாஹ்வை சந்திப்பதையும் அல்லாஹ்விடத்தை திரும்பி செல்வதையும் உறுதியாக நம்பக்கூடியவர்கள் என்று சொல்கின்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இது ரெண்டாவது அத்தியாயத்தில் 46வது வசனத்தில் இருக்குது. அப்போ அல்லாஹ்வை சந்திப்பது என்பது நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், அதையும் நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதுக்கு அடுத்த அறிவிப்பாக செய்தாங்க. இரண்டை சேர்த்து செய்தி சொல்கிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அந்த ஒரு செய்தியே அல்லாஹ் தூதர் சஹாபா மக்களுக்கு அழகான முறை சொல்லித்தராங்க. அல்லாஹ்வை யார் சந்திக்க விரும்புகின்றார்களோ அவரையும் அல்லாஹ் சந்திப்பதை விரும்புகின்றான்.
நம்ம வாழ்க்கையில் அல்லாஹ்வை சந்திக்கணும்னு ஒரு ஸ்கீம், ஒரு நம்மகிட்ட ஒரு திட்டம் இருக்கா, அப்படி ஒரு விஷயமாக இருக்கான்னுட்டா நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் அல்லாஹ்வை எப்படி சந்திக்க முடியும்னு இருப்போம், நமக்கு தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவுமே சொல்லி தந்துட்டாங்க, நம்ம படிக்காத தப்பு. அல்லாஹ்வை யார் சந்திக்க விரும்புகின்றாரோ அவரை அல்லாஹ்வும் சந்திப்ப விரும்புகின்றான். அல்லாஹ்வை சந்திப்பதை யார் வெறுக்கின்றாரோ அவர்களை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கின்றான். இந்த செய்தியை சொன்ன உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு எழுந்து அல்லாஹ்வோட தூதர், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் வெறுப்புறாங்கன்னு சொல்லுங்கள், வெறுப்பது என்பது இந்த இடத்துல மரணத்தை குறிக்குமா? என் மரணத்தை தான் நாங்கள் எல்லாருமே மனிதர்கள் எல்லாம் வெறுப்பாங்க. அப்போ இந்த இடத்துக்கு அதுக்கு பொருள் கொள்ள முடியுமான்னு இல்லை, அவ்வாறு இல்லை, நீ அவ்வாறு பொருள் கொள்ள முடியாது. மரணம் என்று நான் சொல்லவில்லை. அல்லாஹ்வை யார் சந்திக்க விரும்புவார்கள் என்று சொன்னால், ஒரு அடியான் மரண தருவாயிலே இருக்கும் பொழுது, அவன் நல்லடியானாக இருக்கும் பொழுது அவனுடைய தலைமாட்டிலே வந்து இருந்து வானவர்கள் அவனுக்கு சுப செய்தி கூறுவார்கள். எவ்வாறு கூறுவார்கள்? அல்லாஹ்வுடைய கருணையினால் அல்லாஹ் உனது பாவங்களை மன்னித்து விட்டான், நீ அல்லாஹ்வை சந்திக்க இருக்கின்றா, அல்லாஹ் உன்னை சந்திக்க இருக்கின்றான். பாருங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்பவுமே சொல்லுவாங்க, நீ செல்லக்கூடிய சோனம் எந்த இடம், உன்னுடைய இருப்பிடம் எது, நீ தவறி இருந்தால் நரகத்திற்கு எந்த இடத்துக்கு செல்லவிருந்தாய், அந்த இடம் எது என்பதையெல்லாம் அந்த மனிதருக்கு உயிர் புரியும் தருவாயிலே எல்லாவற்றையும் சொல்லிவிடுவார்கள். அவருக்கு உயிர் புரிய தொண்டைக்குள்ளே அடையக்கூடிய நேரத்தில் எப்படி இருப்பார்னா பரவசம் அடைவார். எப்படி பரவசம் அடைவார்? அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்ற மகிழ்ச்சியுடன் இறப்பார். அதனால தான் நல்லவர்களை வந்து மரணிச்சிட்டா நீங்கள் எவ்வாறு காணலாம்னு சொன்னால் அவங்க முகம் எப்படி இருக்கும்? வேதனையினால் எரி இருக்காது, சந்தோஷமாக புன்முறுவல் பூத்த முகமாக இருக்கும். அவர்கள் கடந்த இன்ப அதிர்ச்சியில் நெற்றியெல்லாம் அவர்களுக்கு வியர்த்திருக்கும் என்று அல்லாஹ்வோட தூதர் சொல்லி தந்தாங்க. அல்லாஹ்வோட தூதர் சொல்லித்தராத எந்த செய்தியுமே இல்லை. நாம் படிக்கல, பார்க்க மாட்டோம். நமக்கு நிறைய வேலை இருக்குது. நமக்கு குர்ஆன் ஹதீஸ் படிக்கிறதா வேலை? நமக்கு அது வேலை கிடையாது. நம்ம வழக்கமாக போல காஃபிரை விட அதிகமாக சொத்து சேர்க்கணும், காஃபிரை விட அதிகமாக ஆட்சியில் பங்கு வாங்கணும், காஃபிற்கு போட்டியாக நின்று கொண்டு நீர் அருந்துவதும், நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதும், பிஸ்மில்லா சொல்லாமல் உணவருந்துவதும், அல்லாஹை மறந்து தொழாமல் அவங்க நம்ம நாட்களை கழிப்பதும், இதில் தான் நமக்கு அதிகமாக ஈடுபாடு இருக்க ஒழிய அல்லாஹையும் அல்லாஹ் பற்றிய ஞானமும் அல்லாஹை சந்திக்க வேண்டிய ஒரு திட்டமும் இல்லாதவர்களாக இருக்கின்றோம். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், யாருக்கு இந்த திட்டம் இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் சந்திக்க போகிற திட்டம் அவங்க இறையச்சம் உடையவங்க, உள்ளச்சம் உடையவங்க, அவங்க அல்லாஹ்வுக்காக பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் திட்டமாக தெரியும், நாம் போகிற இடம் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் முன்னிலையில் தான் போய் நிற்க போகிறோம், அவனை விட்டால் நமக்கு மீளும் இடம் வேறு இல்லை, ஒதுங்கும் இடம் வேறு இல்லை, அல்லாஹ் தவிர நம்மை மன்னிப்பவர் யாரும் இல்லை, அல்லாஹ் தவிர நம்மை கருணை காட்டுவர் யாரும் இல்லை என்பதெல்லாம் விளங்கி கொண்டதினால் அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், இந்த பூமியில கொஞ்ச காலம் இருக்க போகிறேன், அல்லாஹ்வோட தூதர் செய்தியை பாருங்கள். ஒரு முறை அல்லாஹ்வோட தூதர் படுத்துட்டு எழுந்திருக்கிறாங்க. முதுகுல பூரா அந்த ஈச்சம் வாயினுடைய கோரை பதிந்திருக்கிறது. அப்போ இப்போ அருகில் இருக்க எல்லா சஹாபாக்களும் பார்த்துட்டு வருத்தப்படுறாங்க. அதில் குறிப்பாக ஒரு சில அப்துல் ரஹ்மான் அவுஃப் மற்றும் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்களாம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் கொஞ்சம் சரின்னு சொன்னால் அந்த ஒரு சின்ன பட்டுனா நல்ல ஒரு ஒரு அவங்களுக்கு படுக்கிறது சுகமாக இருக்க ஒரு விரிப்பு நாங்கள் தயார் செய்ய மாட்டோமா? அவங்க முதுகில் பூரா இப்படி வந்து கோரை பதிச்சிருக்குன்னு சொல்லும்போது அல்லாஹ் பதில் என்ன சொன்னாங்க, சிரித்தாங்க. சிரிச்சுட்டேப்பா, நான் ஒரு வழிப்பக்கம்ப்பா, போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்துச்சு போக போகிறேன், எனக்கு போயிட்டு இதெல்லாம். சுபஹானல்லாஹ், எவ்வளோ அழகான பதில் பாருங்க. அது அவங்களுக்கு மட்டுமா அந்த பதில் பிறந்தோம்? நம்ம மட்டும் என்ன 2000 3000 வருஷத்துக்கு கேரண்டி கார்டு வச்சுக்கிட்டா இருக்கிறோம். 1500 ரூபா கொடுத்து வாங்குற ஃபேனுக்கு ஊற்று ஊற்று பார்க்க சீலடிச்சதில் 2 வருஷம் கேரண்டி இருக்குது, 2 வருஷம் இருக்குது அப்படின்னு. என்ன 2 நிமிஷம் இல்லை, 2 நிமிஷம் இல்லை. ட்ரீட்மெண்ட்டுக்காக கொண்டு போகும்போது மிகப்பெரிய ஒரு தாய் வழியிலேயே மரணிச்சிடறாரு. மக்களெல்லாம் அதிர்ச்சியில் அடைகிறாங்க. சின்ன ஆக்சிடெண்ட்டு நம்ம சகோதரனுக்கு போன இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியலை, உள்ளங்காலில் அடி, இது வரைக்கும் காலை எடுத்துட்டாங்க. ரொம்ப 10 நாளைக்கு முன்னாடி சம்பவங்களெல்லாம் நம்ம கண்ணு முன்னால் அவ்வளோ சாட்சிகளாக வந்துடும். எதுவுமே நிரந்தரம் இல்லை, இப்போ இருக்கிறது எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆகையால் அல்லாஹ்வை சந்திப்பது என்பது உறுதியானது. நல்ல விளைவிடணும். அல்லாஹ்வை நாம் சந்திக்கத்தான் போகிறோம் என்பது ரொம்ப உறுதியானது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியை சொல்லும்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளோ அழகாக சொன்னாங்க, அல்லாஹ்வை சந்திப்பது என்பது யார் விரும்புவா தெரியுமா? நல்ல மகள் செய்து அவர்களுக்கு நற்செய்தி கூறப்பட்ட உடனே அவங்க சந்தோஷத்தில் அப்போ நம்ம அல்லாஹ்வை சந்திப்போம், அல்லாஹ் நமக்கு என்ன செய்ய போகிறான், நமக்கு என்னுடைய செயல்பாடுகளுக்கு கூலி தர போகிறான். மேலும் அல்லாஹ்வை சந்திப்பு என்பதில் இன்னொரு அர்த்தமும் இருக்குது. என்ன தெரியுமா? அல்லாஹ்வை உண்மையான ரூபத்துடன் அவனோட உண்மையான உருவத்தில் சந்திப்பு நடக்கும். எங்கே தெரியுமா? சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய பாக்கியம், வேறு யாரும் கிடைக்காது. இதுவும் அல்லாஹ்வை சந்திப்பது என்பதற்கு மிக முக்கியமான ஒரு உதாரணமாக இருக்கிறது. இப்போ அல்லாஹ்வை அப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் என்பதை விட அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்று நாம் நினச்சிட்டோம்னு சொன்னால், அல்லது அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று உறுதி பூண்டு விட்டோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கையில் என்ன செஞ்சிடும்? மாறுபாடு வந்துடும். நீ நம்மளாம் எப்படி இருக்கிறோம்? சொர்க்கம் நரகத்தை யார் நம்பலை? காபீர் நம்பலையா? அவங்களுக்கு என்னென்ன தெரியாது, இருந்தாலும் சொர்க்கம் நரகம் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி நாம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அதையும் தாண்டி படைத்த ரப்பாகி அல்லாஹ்வை சொர்க்கத்தில் அவனுடைய உண்மையான ரூபத்தில் சந்திக்க போகின்றோம், காட்சியளிப்பான் என்ற அந்த உண்மை செய்தி முஸ்லீம்களை தவிர, அதுவும் குர்ஆன் சுன்னாவை அறிந்தவர்களை தவிர, குர்ஆன் மற்றும் ஹதீஸுகளை படித்தவர்களை தவிர வேறு யாருக்கு இந்த செய்தி தெரியும்? வேறு யாருக்கும் தெரியாது. அதை தெரிந்து கொண்டால்தான் நாம் நம்ம சரி பண்ணிக்கொள்ள முடியும்.
அப்போ அல்லாஹ்வை சந்திப்பது என்பது சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல. மனிதர்களுக்கு மனிதர்கள் சந்திப்பது மாதிரியோ அல்லது சிறிய மனிதர் பெரிய பிரம்மாண்டமான பதவியில் இருப்பதை சந்திப்பது மாதிரியெல்லாம் இல்லை. அல்லாஹ்வை சந்திப்பது என்பது எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால், சுவனத்தில் எல்லா சொர்க்கவாசிகளும் வந்ததுக்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலிருந்து அவனுடைய குரல் மாத்திரம் கேட்கும். சொர்க்கவாசிகள் என்னுடைய அடியார்களை, உங்களுக்கு திருப்தி தானா, உங்களுக்கு எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா, எல்லாம் வேண்டிய எல்லா வசதிகளும் இருக்கான்ற அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துட்டு கேட்குறான். அப்போ எல்லா அடியார்களும் சொர்க்கத்தை சொல்லுவாங்க, அல்லாஹ்வே ரப்பே, நாங்கள் ரொம்ப திருப்தியாக இருக்கோம், நான் ரொம்ப திருப்தியாக இருக்கோம், சொர்க்கம் எங்களுக்கு தந்துட்டே நீ உன்னுடைய கருணையினால் சொர்க்கம் கிடைச்சிருச்சு, ரொம்ப திருப்தியாக இருக்கோம்னு சொன்ன உடனே வேற எதுவும் வேண்டுமான்னு அல்லாஹ் கேட்பான். அப்போ அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு எல்லாமே இருக்குதே, எல்லாமே இருக்குதே என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்லுவான், நீங்கள் உங்களுடைய அல்லாஹ்வினுடைய உங்களுடைய ரப்பாகிய எனது திருமுகத்தை காண வேண்டாமா? அது இதை விட இந்த சொர்க்கத்தை விட உங்களுக்கு பெரிய பாக்கியம் இல்லையான்னு சொன்ன உடனே அப்படியே சஜிதால் அவ்வளோ மக்கள் விழுந்து செய்வாங்க, விழுந்துருவாங்க. ஆகா, இப்படி ஒரு விஷயம் இது நம்ம கவனத்தில் கொள்ளலையே. சொர்க்கம் கிடைச்ச உடனே சொர்க்கம் அப்படின்ற பெருசாக நினச்சிட்டோமே. சொர்க்கத்தை விட பெரிய சொர்க்கத்தை முழுமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அல்லாஹ்வினுடைய அந்த உண்மையான முகத்தை காண்பது தான், திருமுகத்தை காண்பது தான் என்று அவர் சந்தோஷ களிப்பில் அல்லாஹ்வை புகழ்ந்தவராக இருப்பாங்க. அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா சுவனவாசிகளும் பார்க்கும் அளவுக்கு தன்னுடைய சொந்த உருவத்தை காட்டுவான். உடனே எல்லாரும் சஜ்ஜால விழுந்து அல்லாஹ்வை என்ன செய்வாங்க, வணங்குவார்கள். இது ஒரு பெரிய பாக்கியம். இதுதான் அல்லாஹ்வை சந்திப்பதனுடைய உச்சபட்சமான விஷயம். இதுக்கு நம்ம திட்டமிடணும், இதுக்கு நாம் திட்டமிடணும். இந்த திட்டம் மட்டும் உறுதியாக நம்பி உறுதியாக வச்சுட்டோம்னு சொன்னால் இந்த உலகத்தில் கேவலமான வேலைகள், கேவலமான எண்ணங்கள், கேவலமான பேச்சு, பொய், புறம், கோழு, அடுத்தவனுக்கு குடியை கெடுக்க வேலை, நமக்கு நாமே அநியாயம் பண்ணக்கூடிய வேலை, பொறாமைப்படக்கூடிய வேலை, எந்த விதமான ஒரு அசிங்கமான வேலைக்கு போகாமல் நான் வந்து அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கின்றேன். ஆனால் நான் எப்படி இருக்கணும்னா அதற்கு தயார் செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ சாதாரண டவுன் பஸ்ஸில் போகும்போது நம்ம ட்ரெஸ் எப்படி இருக்கும்? கொஞ்சம் லாங்காக போகிறோம், இன்றைக்கி ஏறிட்டு நாளை காலையில் தான் இறங்குவோம், அதுக்கு ட்ரெஸ் எப்படி பண்ணுவோம்? அதே அந்த பஸ் இல்லாமல் ஃப்ளைட்டில் போகிறதா இருந்தால் எப்படி ட்ரெஸ் பண்ணுவோம்? வித்தியாசம் இருக்கா இல்லையா? வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு பிரயாணத்துக்கே நம்மளை மாற்றிக்கொள்ளும் பொழுது மீண்டும் மீண்டும் ஒரு பிரயாணம் மாறி அல்லாஹ்விடத்தில் அந்த பிரயாணம் முடிக்கப்பட்டு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நம்ம எந்த அளவுக்கு நம்ம அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும், எந்த அளவுக்கு நம்ம தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு திட்டம் மட்டும் இல்லை தானே? அப்போ ஏன் நாம் இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையிலே இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு இருக்கையிலே மிகப்பெரிய திட்டம் விளக்கப்படலை, கற்றுக் கொடுக்கப்படலை. அதனால தான் அல்லாஹ்விடத்தில் சொன்னாங்க, அழகாக சொன்னாங்க, அல்லாஹ்வை யார் சந்திக்க விரும்புகின்றாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அல்லாஹ் நான் சந்திக்க விரும்புதேன், என்னை சந்திக்க விரும்புகிறான்னு தெரிஞ்ச உடனே என்னோட கேரக்டரே மாறிடுமா இல்லையா? அப்போ இது மேலே நம்பிக்கை வச்சா தானே மாறும். இப்படி நம்பிக்கை இல்லைன்னா ஈமான் முழுமையடையுமா? ஈமான் முழுமையடையலைன்னா நான் மூமினாக இருக்க முடியுமா?
ஈமானில் குறைபாடு இருந்தால் நல்ல முஸ்லீமாக இருக்க முடியுமா? என்னோட இபாதத்துக்கள் முழுமையாக இருக்குமா? இப்படி வரிசையை ஏறி போயிட்டு அப்படி இறங்கி வந்து பாருங்கள், நம்ம இடத்துக்கு வந்துடுவோம். எந்த லட்சணத்தில் நம்ம இருக்கிறோம், வாழ்க்கை ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதை நல்லா விளங்கிக்கிடுங்க. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மரணம் வந்து விட்டால் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவோம். நம்ம மரணிச்சவங்களுக்காண்டி இருக்கவங்களாம் அழுவோம். மரணித்தவர்கள் இருக்கவங்க நினச்சி என்ன செய்ய மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. அவர் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, எப்போ மரணம் வந்துருச்சு அப்போ என்ன பண்ணால் எல்லாம் அவங்களும் மறக்கடிக்கப்பட்டு நான் எனது நிலைமை எனக்கு என்ன கிடைக்க போகுது இதில் தான் இருப்பாங்க. எப்போ எல்லா வரவுக்கும் அதுதான், நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அதுதான், நமக்கும் அதுதான். இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? இருக்கும்போது ஒரு சகோதரனுக்கு நான் சொன்னேன்ல, ஆக்சிடென்ட்டாகி கால் எடுத்துருச்சுன்னு, அவரை எவ்வளவோ ஜமாத்துலேருந்து வலியுறுத்துச்சு, தொலைவாங்க தொலைவாங்கன்னு. அவர் சொன்ன வார்த்தை தெரியுமா? தொலைவணும் எனக்கு ஆசையாக தான் இருக்குது, தொலைக்கூடலாம் இல்லை, ஆனால் டைம் இல்லை. ஆஸ்பத்திரியில் படுத்து 22 நாள் ஆச்சு, 22 நாள் ஆச்சு. காலை இழந்து கிடக்காரு. பார்க்கக்கூடிய அவருக்கு எப்படி இருக்கும், மனைவிக்கு எப்படி இருக்கும், குழந்தைகள். இப்போ நேரம் எங்கே போச்சு, எங்கே வந்துச்சு, என்ன சொல்லுவோம்? இருக்கும்போது நல்லா நடக்கக்கூடிய காலத்தில் பள்ளிக்கு வர மருத்துவம் இப்போ நடக்கக்கூட முடியாத சூழ்நிலை ஏற்படும். அல்லாஹ் பார்த்தோன்னா யாருக்கும் அந்த நிலைமை வந்துடக்கூடாது நினைக்கும்போது கொலையெல்லாம் நடுங்குது. ஏன்னா இயற்கையாக ஒரு உறுப்பை இழந்துட்டோம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, பிறக்கும்போதே ஒரு ஊனம் என்பது பிரச்சனை இல்லை. இருந்த ஒன்றை இழப்பது என்பது உலகத்தில் மிகப்பெரிய தண்டனை, மிகப்பெரிய ஒரு வேதனை. அதை அடைஞ்சிருக்கிறார். அவர் இருக்கும்போது சொன்ன வார்த்தைகளை தான் எல்லாரும் நினைவுறாங்க. நல்லா இருக்கும்போது பள்ளியாசலுக்கு கொண்டு வரமாட்டேனாங்க, நேரம் இல்லை நேரம் இல்லை, நான் இந்த பழைய இந்த ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கானே, இப்போ வியாபாரத்தை யாரை பார்ப்பா, என் பொண்டாட்டி பிள்ளைகளை யாரை பார்ப்பா, இப்படி சொன்னானே, எல்லாம் அந்த படுக்க வச்சுட்டானேன்னு சொல்லி நினச்சிட்டாங்க எல்லாரும். அப்படி கண்ணீர் வடிக்காங்க, ஆதங்கப்படுறாங்க. இதுதான் யதார்த்தம். ஒருவருக்கு நடக்கும் சம்பவத்திலிருந்து நாம் படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவருக்கு நடக்கும் சம்பவத்திலிருந்து நமக்கு நடந்தால் தான் படிப்பினை வரணுமா? இல்லை, நம்ம சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே எல்லாம் அதன் மூலம் ஒரு மூமின் எப்பவுமே பாடம் படிப்பவனாகவே இருப்பான். இந்த சூழ்நிலை எனக்கு வந்தால் என்ன ஆகும்? அதனால தான் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் மரண வீட்டுக்கு போச்சுன்னா என்ன செய்ய தெரியுமா, அந்த இடத்துல உங்களை வச்சு பாருங்க. நாங்கள் இவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் இந்த மையத்து வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களை வச்சு பாருங்க. இப்போ நம்ம படுத்து கிடக்கிறோம், நம்ம நிலைமை எப்படி இருக்கும்? சுற்றி கதறிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம நிலைமை எப்படி இருக்கும்? நம்ம எதை சம்பாத்தியம் பண்ணோம், எதை கொண்டு போக போகிறோம், நம்ம நிலைமை என்ன இருக்கும்? நம்ம கையெழுத்து போட்டு அத்தனை பத்திரங்களும் சொத்துக்களும் வீட்டில் பத்திரமா இருக்கும். அது குழியில் பட்ட பிறகு பங்குக்கு போயிடுவாங்க. நம்ம கூட எது வரும்? நாம் செய்த அமல்களை தவிர வேறு ஒன்றுமே வராது. அன்புக்குரியவர்களே, ஆகையால் இருக்கும் காலங்களை தொழுகை நிறைவேற்றி அல்லாஹ்வுக்கு அஞ்சி நம்ம முடிந்த அளவுக்கு உபகாரம், முடிந்த அளவுக்கு உபகாரம், எல்லாரும் மேலேயும் ஒரு இரக்கம் காட்டக்கூடிய ஒரு மனநிலையை நம்ம வச்சுக்கிட்டோம். ஏன் அப்படின்னா அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, பூமியில் உள்ளவன் மேல் இரக்கம் காட்டாதவன் மீது வானத்தில் உள்ளவன் இரக்கம் காட்ட மாட்டான். நாங்கள் இரக்கம் என்பது, அந்த மனிதாபிமானம் என்பது இஸ்லாத்தின் மிகப்பெரிய தூண்களில் ஒன்று.
இஸ்லாத்தினுடைய தூண்களில் ஒன்று. அல்லாஹ்வோட தூதர் இன்னும் கொஞ்சம் அழகாக மேம்படுத்தி சொன்னாங்க, பிறர் நலம் நாடுவது தான் இஸ்லாம். நாங்கள் பிறர் நலம் நாடுவது தான் இஸ்லாம். நாங்கள் இதை விட ரத்தின சுருக்கமான வார்த்தை எதுவும் இல்லை. அதில் பிறர் நலம் நாடினாக்கள் நம்ம ஆட்கள் என்ன முடிவு பண்ணிடுவோம், ட்ரெஸ் கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, இதெல்லாம் அதெல்லாம் நலம்தான். எல்லாத்தோட பெரிய நலம் என்ன தெரியுமா? அவர் நரகத்துக்கு போகாமல் இருக்கணும். அவர் நரகத்துக்கு போயிட்டால் நிரந்தரமாக அங்கே கிடந்து கஷ்டப்படுவார். அவரை சொர்க்கத்துக்கு போது வழியை காட்டணும். எனக்கு தெரிஞ்சதை அவருக்கு நான் கொடுக்கணும். நான் விரும்பினதை என் சகோதரருக்கு விரும்பல, நான் சொர்க்கம் போக முடியாது. சொர்க்கத்துக்கு போவதற்கான செய்திகளும் வழிமுறைகளை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் அதன்படி செயல்படுகிறேன். என் சகோதரன் எங்கே போயிடக்கூடாது, நரகத்திற்கு சென்று விடக்கூடாது என்பதுதான் நலன் நாடுவதிலேயே மிக உயர்ந்த தரம். ஆனால் இதை நம்ம விட்டுருவோம். நலன் நாடு நாட்கள் என்ன செஞ்சிருவோம், ஒரு சாப்பாட்டை கொடுத்துட்டு கிட்ட கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் இன்று இத்தனை பேருக்கு உதவி செய்தோம். இதை செய்வதற்கு நான் 1000 திரும்ப சொல்றேன், இதை செய்வதற்கு ஏராளமான ட்ரஸ்ட்டுகள் இருக்குது, ஏராளமான ட்ரஸ்ட்டுகள் இருக்குது. முஸ்லீம் அல்லாத மற்ற மக்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் அதோடு சேர்த்து எதற்கும் பாடுபட வேண்டும் என்று சொன்னால் என் சகோதரன் நரகம் சென்று விடக்கூடாது என்பதை கவனத்தில் கொண்டு அவனுக்கு அந்த செய்தியையும் கொடுத்து இந்த பூமியில் தேவையை நிறைவேற்றினால் அதுதான் நலன் நாடுவதில் மிக சிறந்ததாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகின்ற அன்புக்குரியவர்களே. ஆகையால் இஸ்லாம் என்பது நாம் நினைக்கிற மாதிரி மிக சுருங்கிய ஒன்று அல்ல. இஸ்லாம் ஒரு மிகப்பெரிய பரந்த ஒரு விஷயம், பரந்த ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து அல்லாஹ் ஒருத்தர் ஹதீஸில் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். அப்போ யார் தான் வெறுப்பா அல்லாஹ்வை சந்திப்பதை என்று அன்னை ஆயிஷா மறுபடியும் கேட்குறாங்க. இப்போ அல்லாஹ் ஒருத்தர் சொல்கிறாங்க, யாருக்கு துர்ச்செய்தி சொல்லப்பட்டு விட்டதோ, யாருக்கு நரகம் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டதோ, யார் நரகம் செல்லக்கூடிய அந்த இடம் காட்டப்பட்டு விட்டதோ, அவன் மரணிக்கப் போகின்றோம். மரணித்தால் அல்லாஹ்வை சந்தித்தால் அவன் தண்டனை தந்து விடுவான், நிரந்தரமான நரகத்திற்கு சென்று விடுவோம் என்று நினைக்கும் பொழுது அல்லாஹ்வை நாம் சந்திக்காமலே இருந்துவிடக்கூடாதா என்று ஈமான் கொள்ளாத காஃபிர்களும் அந்த இடத்துல என்ன செய்வாங்க, பயப்படுவாங்க, அச்சப்படுவாங்க. அப்படின்னா இப்போ நம்ம நிலைமை எப்படி? அல்லாஹ்வை தெரியாதவங்களே அந்த மௌத்து நேரத்தில் எப்படி தான் ஒரு மலக்கல் மௌத்தான அவங்களுக்கு உயிர் வாங்குதா, எமனா வந்து வாங்குதாப்புல. நம்ம மக்கள்கிட்ட அப்படிலாம் கான்செப்ட் இருக்கும். அவங்க உயிரை எமன் வாங்குவான், நம்ம உயிரை மலக்கல் மௌத்து வாங்குவாரெல்லாம் கான்செப்ட் இருக்குது. மக்களுக்கு இன்னும் இஸ்லாம் அந்த அளவுக்கு போய் சேரலை. எல்லாருக்கும் யார் தான் வாங்க போகிறாருங்க? மலக்குல் மௌத்து வாங்குவாங்க. அப்போ காபீர்களாக இருக்கிறவர்களுக்கும் முனாஃபிக்காக இருக்கக்கூடியவர்களுக்கும் அல்லது மூமினாக இருந்த அந்த வாய்ப்பை தவறவிட்டவர்களுக்கும் நரகம் செல்வதற்கு உண்டான மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த துர்ச்செய்தி சொல்லப்படும். அவர்கள் காது ஓரத்தில் குனிந்து, நீ நரகம் போக போகிறப்பா, அல்லாஹ் உன் மேலே கருணை காட்டா இருந்தா அதை நீ தவற விட்டுட்ட, ஈமான் கொள்ள மறுத்த, ஈமான் கொண்ட நிராகரிச்சுட்ட, நீ சொர்க்கத்திற்கு போவதற்காக உன்னை தயார்படுத்திக் கொள்ளலை. ஆகையால் இதோ உனக்கு வழங்கப்பட இருந்த சொர்க்கத்தை மீட்டப்பாரு, அதனை இழந்துட்ட, இழந்த ஒன்றையும் உனக்கு காட்டப்படும். இப்போது எங்கே போகிற தெரியுமா? இந்த நரகத்துக்கு போக போகிற. இதுதான் நீ அங்கே தங்கியிருக்க போகிற இடம். அங்கே மரணம் கிடையாது, அங்கே துன்பங்கள் உண்டு, துயரம் உண்டு, தாகம் இருக்கும், தண்ணீர் கிடையாது, பசி இருக்கும், உணவு கிடையாது, வெக்கம் இருக்கும், குளிர்ச்சி கிடையாது, கண்களால் பார்க்க முடியாத அளவுக்கு கரும் புகை சூழக்கூடிய அந்த இடத்துல நீ இருப்ப, கடும் கஷ்டப்படப்ப என்று சொன்ன உடனே அவர் என்ன பதபதைப்பார்னா, இதெல்லாம் பொய்யாயி அல்லாஹ்வை சந்திப்பதே இல்லாமல் ஆகிவிடக்கூடாதா, அந்த சந்திப்பு எனக்கு வேண்டாமே என்று வெறுப்பார். அந்த நிலையிலேயே அவர் ரூகு வாங்கப்படும். நல்லா என்ன ராஜா, இது எல்லாருக்கும் நடக்கும். அது அல்லது இது, சொர்க்கமா அல்லது நரகமா, சொர்க்கவாசியா அல்லது நரகவாசியா என்ற இரண்டில் ஒன்று தீர்ப்பு கூறப்பட்டு காது நிறைய அந்த செய்தியை கேட்டுதான் ரூகை வெளியே வரும், வெளியேற்றுவோம். இது நிதர்சனமான உண்மை. அப்போ இப்பேற்பட்ட ஒரு திட்டமான தெளிவான ஒரு விஷயங்கள் இருக்கிற பட்சத்தில் நாம் எந்த அளவுக்கு நம்ம தயார் செய்து வைத்திருக்கின்றோம் அல்லாஹ்வை சந்திப்பதை ஆர்வம் கூடக்கூடியவர்களாக. எவ்வளோ விஷயங்க நான் கேட்குறேன். நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, இந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணிக்கு வந்து குறைஞ்ச சீட்டு உள்ளவங்களை வாங்கப்பா, அப்போ தான் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லும் பொழுத கூப்பிட்டு அது வரைக்கும் தூரத்தில் வச்சிருந்தாலும் பக்கத்தில் வச்சுக்கிறது தான். ஏன்னா இவர் வச்சா ஆட்சி அமைக்க போகிற மனுஷனுக்கு தெரியுது, இப்போ அவனுக்கு ஒரு ரெக்கக்னேஷன், நம்ம பிரதமராக போகிற ஆள் பக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் அழைப்பது யார், சந்திக்க போகிறது நம்ம யாரை, அகில உலக ரப்ப இல்லையா? அப்போ நாம் எந்த அளவுக்கு நம்ம தயார்படுத்த வேண்டும், நம்மளை எந்த அளவுக்கு முன்னேற்றி கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் என்ன வைத்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் நினச்சி பாருங்க, தயவு செய்து நினச்சி பாருங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, சொல்லக்கூடிய எனக்கும் சேர்த்து தான் நம்ம அந்த தயாரிப்பில் நாம் ஒன்றும் இறங்கலை. ஆகையால் கொஞ்சமாவது அதற்கான முயற்சியில் நாம் இறங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மரண வேளையில் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நல்லா அதாவது 3 மாதம் வரைக்கும் எலெக்ஷனில் ரிசல்ட் வந்ததை ரீகவுண்டிங் பண்ணதுக்கு என்ன இருக்குது, அனுமதி இருக்குது 3 மாதம் வரைக்கும். ஏன்னா நாங்கள் தோற்று எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ரீகவுண்டிங் பண்ணுங்கன்னா பண்ணித்தான் ஆகணும். அப்படி ஒரு சட்டம் இருப்பதா இன்றைய காலையில் செய்தியை நான் பார்க்குறேன். 90 நாட்கள் வரைக்கும் அந்த டைம் இருக்குது. மவுத்தாயிட்டோம், நரகம்னு சொல்லியாச்சு, ரீகவுண்டிங் உண்டா, ரீஎலெக்ஷன் உண்டா, பை எலெக்ஷன் உண்டா, 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு உண்டா, நமக்கு அந்த வாய்ப்பு உண்டா? இல்லை. ஒன்ஸ், ஒன்லி ஒன்ஸ், ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை முடிஞ்சிச்சு. தீர்ப்பு சொல்லப்பட்டால் அது மாற்றத்துக்குரியதில்லை. ஏன்? அந்த தீர்ப்பு அல்லாஹ்விடமிருந்து வந்த தீர்ப்பு.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிலிருந்து வந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பை யாராலும் மாற்ற முடியாது. எனவே அன்புக்குரியவர்களே, வருகின்ற காலங்களில் நீங்கள் கொஞ்சம் சுயநலத்தோடு சிந்திப்போம். இப்போ நான் மௌத்தானா என் நிலைமை. நீங்கள் இன்னைக்கு நைட்டில் படுக்கும்போது எனக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வை சொல்லுவேன். நைட்டில் படுக்கும்போது படுத்தோன்னு என்ன செய்யும், தூக்கம் வரும்போது ஒரு இழுப்பு இழுக்கும் தெரியுமா, ஒரு சத்தம் லைட்டாக குரட்ட மாதிரி வரும். அப்படியே வரத மூச்சு வெளியில் போயிட்டா சக்கராத்துகள்லாம் இப்படி தான் இழுக்கும், அப்படி ஒரு சத்தம் வரும், அப்படியே போயிடும். கடைசி சத்தம் இதுதான், தொண்டைக்குள்ளே சத்தம் வரும். இது ஒவ்வொரு நாள் தூங்கும்போது இந்த சத்தம் வராமல் உறக்கம் வராது. இந்த சத்தம் லேசாக வந்தோடனே கண்ணு அசந்துருதும், போயிட்டா. இப்போ நாளை காலையில் இப்போ இங்கே இருக்கிற நாளை காலையில் எங்கே இருப்போம்? வாட்ஸ்அப்பில் இன்னார் இறந்து விட்டார், அவர் அதை செய்தார் இதை செய்தார், எல்லாம் நல்ல விஷயந்தான் சொல்லுவாங்க. நிலைமை மௌத்து வந்து ஒன்றும் பண்ண முடியாத. சரி பாருங்க, உயிரோடு இருக்கிற நாம, லைவாக இருக்கிற நாம ஒரு ஃபோட்டோவாக ஒரு இமேஜாக மாறி வாட்ஸ்அப்புக்கு வந்துடுவோம். 3 நாள் வந்து என்ன செய்வோம், ஃபார்வேர்டு பண்ணுவோம், பேசுவோம், கிளிப்பிங்ஸ் போடுவோம், எல்லாம் செய்வோம். அடுத்த வாரம் அதே நாள் அடுத்த வாரம் வரும் பொழுது மறந்து விடுவோம். இந்த உலகம் மறந்துடும், எல்லாரும் மறந்துடுவாங்க. இப்போ இதுதான் யதார்த்தம். ஆகையால் அன்புக்குரியவர்களே, யதார்த்தம் உண்மை எதுவோ அதுதான் உண்மை. உண்மை அல்லாதது நமக்கு பிடித்ததெல்லாம் உண்மை அல்ல, நாம் வெறுப்பதெல்லாம் உண்மை அல்ல. ஆகையால் அல்லாஹ்வை சந்திப்பதும் அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெறுவதும் சுவனம் செல்வதும் தான் யதார்த்தமான உண்மை. நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள என்னையும் உங்களையும் நான் நசீஹத் செய்தவனாக நினைவுறுத்தியவனாக முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.